பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. 20 வருஷமா இந்த காட்டுல ரசாயன உரங்கள் மட்டுமே பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த ஆண்டு வந்து நான் கையில எடுத்து இயற்கைக்கு மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏக்கரால வாழை வந்து நடவு பண்ணிருக்கேன். முழுக்க முழுக்க இயற்கையில தான் பண்றேன். நல்ல ரிசல்ட்டை இது கொடுத்துருக்கு. நேயர்களுக்கு பதிவு பண்றதுக்காகத்தான் இந்த பதிவுக்குள்ள போகலாம். என்னோட வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னாலுமே ரசாயனம் பண்ணாலும் சரி குப்பை கொடுங்க, இயற்கை பண்ணாலும் குப்பை கொடுங்கன்னு சொல்லியிருப்பேன். இந்த காட்டுக்கு என்னால் குப்பை கொடுக்க முடியல. ஏன்னா தட வசதி கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால குப்பையை கொடுக்கல. அதுக்கு மாற்றா நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, பலதானியங்களை நான் வந்து உள்ளுக்குள்ள விதைச்சு விட்டுருந்தேன். அப்படி பலதானியங்களை விதைச்சு விடும்போது பார்த்தீங்கன்னா இங்க நல்ல குளுமையான சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த வாழைகள் வந்து சோர்வே ஆகலை. நீங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒவ்வொரு வாழையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமா இந்த இலைகள் பாருங்க, வானத்தை பார்த்துட்டு இருந்தாவே இது வந்து நல்ல எதிர்ப்பு திறனோட ஆரோக்கியமா இருக்குதுன்னு அர்த்தம். இது வந்து 52 நாள் தான் ஆகுது. இந்த வாழைகள் பாத்தீங்கன்னா வெறும் 52 நாள் தான் ஆகுது. இந்த வாழைகள் நடவு பண்ணும்போது நான் என்ன போட்டேன் அப்படின்னா, 8 ஊட்ட புண்ணாக்கு 2 பையும், துளிர் ஆட்டாம்புழக்கத்தூள் 2 பையும் உள்ள போட்டு விட்டுட்டு நடவு பண்ணிட்டேன். அதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும், ஒரு மாசம் கழிச்சு, ஒரு 25 நாள் கழிச்சு மறுபடியும் துளிர் 8 ஊட்ட புண்ணாக்கு ஒரு 2 பையும், ஆட்டாம்புழக்கத்தூள் வந்து 3 பையும், கொஞ்சம் வளர்ச்சி ஆனதுனால 3 பையும் போட்டு விட்டுட்டோம். இப்போ நிறைய ஃபீல்டு ரசாயன உரங்கள் பண்ற ஃபீல்டுல வந்து நான் போயிருக்கிறேன். போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு மன அழுத்தத்திலேயே பயிர்கள் வந்து இருக்கு. இந்த இடத்துக்கு நான் வரும்போது நவதானியங்கள், பூச்சிகள், புழுக்கள் எல்லாமே அங்க இருக்கத்தான் செய்யுது. இலைகள் பாத்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமா என்னை வந்து வா வா அப்படிங்கிற வரவேற்புனுடைய தோணியில இந்த மரங்கள் எல்லாமே என்னை வரவேற்கிற மாதிரி இருக்கு. மன அழுத்தத்துல பயிர்கள் இல்லை, ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம வந்து கால்சியம் முட்டை ஓட்டு தொல்லி கொடுக்கறதுனால கால்சியம் அதிகமா கிடைக்கிறதுனால நிறைய ஃபீல்டுல வெய்ய காலத்துல பாத்தீங்கன்னா தெரியும் குருத்துகள் விரியாம இருக்கும். இந்த இடத்துல ஒரு இலையில கூட அதை நீங்க பார்க்க முடியாது, லைவா காட்டுறேன். ரெண்டு, உங்களுக்கு வந்து கீழே வந்து நம்ம முட்டை ஓட்டு தொல்லியும் மெம்பரேன், எக் மெம்பரேன் கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இப்போ இது வந்து முட்டை ஓட்டினுடைய மெம்பரேன் இதை வந்து கொடுத்துருக்குறோம். அடுத்து முட்டை ஓட்டு துள்ளி, எலும்புத்தூள், ஆட்டாம்புழக்கத்தூள், இது எல்லாம் கொடுக்கறதுனால இந்த அடிமரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கு. ஏன்னா கிரத் இதுல வந்து புரோட்டீன் வந்து கிட்டத்தட்ட 80% இருக்கிறதுனால கடலை புண்ணாக்குக்கு ஈக்குவலா இது வேலை செஞ்சு மரத்தினுடைய அடிப்பகுதி சுற்றளவு வந்து அதிகப்படுத்துறதுல இந்த எக் மெம்பரேன் இருக்குது. அடுத்து வந்து ஆட்டாம்புழக்கத்தூள் வந்து ஆர்கானிக் மேட்டர் இருக்கிறதுனால இங்க நுண்ணுயிர்கள் நல்லா லைவா இருக்கிறதுனால உங்க மரங்களும் நல்ல லைவா இருக்கு. பார்த்தாவே தெரியும், உங்களுக்கு காட்டுறேன். இதே ஃபீல்டு பக்கத்துல ரசாயன உரங்கள் பயன்படுத்துறதையும் காட்டுறேன். அது எவ்வளவு சோர்வா இருக்கு, இது எவ்வளவு நல்லா தெளிவா ஆரோக்கியமா இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இது பக்கத்து ஊரில் ரசாயன உரங்கள் பயன்படுத்தின ஃபீல்டு. இது பாருங்க, லைவாக கருகி இருக்குது. இந்த குருத்து வந்து விரியாமல் இருக்கு. அதே மாதிரி இதுலேயும் குருத்து விரிஞ்சு விரியாமல் இருக்கு. இதை வந்து கால்சியம் போரான் டெஃபிஷியன்சி, தொப்பி மாதிரி ஒரு தோற்றத்திற்கு கால்சியம் பத்தாமல் இருக்கு. வாங்க அப்படியே பக்கத்தில் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இலைகளை தான் சொன்னேன். இந்த இலைகள் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்து பூமியை பார்த்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? இன்னும் பார்த்தீங்களா இந்த இலைகள் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. சோர்வாக இருக்கு பார்த்தீங்கன்னா. ஒவ்வொரு இலைகளுமே சோர்வா அப்படியே இருக்கு பார்த்தீங்களா? நம்ம பூமியில அந்த ஃபீல்டில் காட்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலைகளும் வானத்தை பார்த்துட்டு அழகா நம்மளை வரவேற்குது. இங்க பார்த்தீங்கன்னா ஏதோ இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல, மன அழுத்தத்துல இந்த பயிர்கள் இருக்கு. இப்படித்தான் இருக்கக்கூடாது. ரொம்ப கிரீனிஸ் அடுக்கடுக்கா மட்டைகள் இருக்கு பார்த்தீங்களா? இந்த அடுக்கு மட்டையும் வரக்கூடாது, இந்த அடுக்கு மட்டைகள் வரக்கூடாது. இங்க வாங்க, அப்படியே வாங்க. அந்த இதுல ஒரு இடத்துல கூட நான் வந்து காமிக்கிறேன். ஒரு இடத்துல கூட அந்த ரசாயன உரம் பயன்படுத்தின காட்டில் பார்த்தீங்கன்னா அந்த குருத்து விரியாம இலை வந்து கீழே மடிஞ்சிருந்துச்சு. இதுல இலைகள் மேலே இருக்கு, குருத்து எல்லாமே விரிஞ்சிருக்கு. லைவாக காட்டுறேன் வாங்க பாருங்க. இந்த இலைகளை பாருங்க, வானத்தை பார்த்துட்டு இலைகள் இருக்க வேண்டும். அப்பதான் உங்க பயிர் ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். பாருங்க, ஒரு குருத்து கூட விரியாம இருக்கிற கம்ப்ளைண்ட்டே இங்க இல்லை. தொப்பி குருத்து மாதிரி எல்லாத்துலேயும் இருக்கு. பாருங்க, அழகா இன்னும் 2 நாள்ல அழகா இந்த மாதிரி வெயில் காலங்களில் ரசாயன உரங்களை குறைச்சிட்டு பலதானியங்களை விதைச்சிட்டு இயற்கை உரங்களை போட்டீங்க அப்படின்னா உங்கள் பயிர் அந்த இயற்கைக்கு தகுந்த மாதிரி மாறி வளர ஆரம்பிக்குங்கிறத பதிவு செஞ்சுட்டு இந்த மாதிரி இயற்கை வேலை பண்ணி நல்ல லாபத்தை நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம். ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.